ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் சிந்திக்கிற காரியம் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இந்த பகுதியில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால், தாவீது சவுலுக்கு பயந்து கேகிலா என்கின்ற இடத்துக்கு வருகிறான். கேகிலாவிலே வரும்போது அங்கே பெலிஸ்தர்கள் கேகிலாவின் மீது படையெடுத்து வருகிறார்கள். தாவீது பெலிஸ்தரை முறியடித்து கேகிலா மக்களை அவன் பாதுகாக்கிறான். இந்த சூழலிலே சவுலிடத்திலே தாவீது இங்கே தங்கியிருக்கிறான் என்று சொல்லி இந்த மக்கள் செய்தி கொடுக்கிறார்கள். சவுல் தாவீதை தேடி வருகிறான். இதை அறிந்த தாவீது அங்கிருந்து தப்பி செல்லுகிறான். தப்பி சென்று சீப் வனாந்திரத்திலே அவன் தங்கியிருந்த போது அங்கே யோனத்தான் வந்து அவனை சந்திக்கிறான். யோனத்தான் வந்து சந்தித்து விட்டு செல்கிறான். மறுபடியும் சவுலுக்கு செய்தி கொடுக்கப்படுகிறது, தாவீது இங்கே தான் இருக்கிறான் என்று சொல்லி. இப்போது சவுல் தாவீதை மீண்டும் தேடி வருகிறான், கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடித்து அவனை சுற்றி வளைத்து கொள்ளுகிறான். அந்த சூழலிலே தேவன் தாவீதை அங்கே பாதுகாக்கிறார். இதுதான் இந்த அதிகாரத்திலே சொல்லப்படுகிற சுருக்கம். இப்பொழுது இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது இல்லையா? வேதம் நமக்கு ஏராளமான பாடத்தை கற்றுத்தருகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான, நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஏராளமான பாடங்களை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதை இன்று நாம் இந்த இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே, ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதல் காரியம் என்ன என்று சொன்னால், இங்கே பெலிஸ்தர்கள் தாவீதின் மீது போர் தொடுத்து வரவில்லை, கேகிலாவின் மீது போர் தொடுத்து வருகிறான். ஆனால் தாவீது தான் அந்த இடத்திலே அவன் தஞ்சமடைந்தபடினாலே தாவீது அந்த மக்களுக்காக அவன் போர் செய்கிறான். இதிலே ஒரு காரியம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், தாவீது கேகிலாவின் மக்களுக்கு உதவி செய்தான். பெலிஸ்தரிடத்திலிருந்து கேகிலா மக்களை அவன் பாதுகாத்தான். அதே போல ஆண்டவர் சவுலினிடத்திலிருந்து தாவீதை பாதுகாத்தார். நீங்கள் அந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே தாவீதை சவுல் சுற்றி வளைத்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் அவனை கைது செய்யவில்லை, அவனை விட்டு விட்டு சென்று விடுகிறான். இருபத்தி எட்டாம் வசனத்திலே நீங்கள் சவுல் தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டு அவன் தன்னுடைய இடத்திற்கு திரும்பி சென்றான் என்று சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார். இதை நீங்கள் வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இது முதல் காரியம், இதில் கற்றுக்கொள்ளுகிற காரியம். இரண்டாவது அதில் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், ஐந்தாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே தேவனிடத்திலே விசாரிக்கிறான் தாவீது. தேவனிடத்தில் அவன் விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? சவுல் மீண்டும் இந்த இடத்திற்கு வருவானா? இந்த ஜனங்கள் என்னை ஒப்பு கொடுப்பார்களா சவுலுடைய கையிலே என்று சொல்லி அங்கே தா அங்கே தாவீது தேவனிடத்தில் விசாரிக்கிறான். ஆண்டவர் சொல்கிறார், சவுல் கண்டிப்பாக வருவான், இந்த ஜனங்களும் உன்னை அவனிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டும், என்றைக்குமே நம்மோடு கூட இருக்கிறவர்கள் நமக்கு உண்மையாய் இருப்பார்கள் என்பதை முழுவதுமாக நாம் நம்பிவிடக்கூடாது, இல்லையா? இந்த கேகிலாவின் மக்களுக்காகத்தான் இந்த தாவீது பெலிஸ்தரோடு போரிட்டான். ஆனால் கேகிலா மக்கள் சவுலிடத்திலே தாவீது இங்கேதான் இருக்கிறான், அவனை வந்தால் பிடித்து கொள்ளலாம் என்று சொல்லி தாவீதை காட்டி கொடுப்பதை பார்க்கிறோம். எனவே என்றைக்குமே கூட இருக்கிறவர்கள் நமக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை முழுவதுமாக நாம் நம்பிவிடக்கூடாது. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, இங்கே தேவனை சார்ந்து கொள்ளுகிறான் தாவீது. சவுல் தேடி வருகிறான். நீங்கள் அதிலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே சவுல் தேடி வருகிறான் என்கின்ற செய்தி அவனுக்கு கிடைக்கிறது. ஏழாம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அவன் சொல்கிறான், அந்த கேகிலா பட்டணத்தை முழுவதுமாக சுற்றிலும் நீங்கள் அடைத்து விடுங்கள், உள்ளிருந்து அவன் வெளியே போகாதபடிக்கு தேசத்தை தாழ்பால் போடுங்கள் என்று சொல்லுகிறான். எனவே இங்கே இந்த சூழலிலே தாவீது கேகிலா மனிதர்களிடத்திலே போய் தஞ்சமடையவில்லை.
அவர்களிடத்திலே என்னை காப்பாற்றுங்கள், காட்டி கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்லி அவன் கெஞ்சி நிற்கவில்லை. மாறாக தேவனுடைய சமூகத்திலே போய் விசாரிக்கிறான். நான் செய்ய வேண்டியது என்ன, இனி என்ன நட சம்பவிக்கும் என்பதை அவன் விசாரிக்கிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் மனிதர்களை சார்ந்து கொள்வதை விட தேவனை சார்ந்து கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இங்கே தாவீது தேவனை சார்ந்து கொண்டான். அது மாத்திரமல்ல, அடுத்து நீங்கள் அதில் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்பதிலிருந்து பதினைந்து வசனங்கள் வரையிலும் அங்கே தேவனோடு கூட அவன் பேசுகிற காரியம்தான் அங்கே சொல்லப்படுகிறது. அதற்கு பின் அவன் அங்கிருந்து தப்பி விடுகிறான். கேகிலாவிலிருந்து தப்பி சீன் வனாந்த சீப் வனாந்தரத்துக்கு போகிறான். அங்கே யோனத்தானை சந்திக்கிறான். யோனத்தான் தாவீதை திடப்படுத்துவதை பார்க்கிறோம். ஒரு உண்மையான நட்பு என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு யோனத்தான் மிகுந்த சாட்சியுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறான். உண்மையான நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இங்கே தன் தகப்பனா நண்பனா என்கின்ற ஒரு இக்கட்டான சூழலிலே யோனத்தான் இருக்கிறான். ஆனால் இங்கே நண்பனிடத்திலே வந்து சொல்லுகிறான், நீ பயப்படாதே, நீதான் இஸ்ரவேலை ஆளப்போகிறவன், நான் உனக்கு இரண்டாவதவனாக இருப்பேன் என்று சொல்லி அங்கே தாவீதை கர்த்தருக்குள் திடப்படுத்தினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பதினேழாம் வசனத்தில் அங்கே யோனத்தான் தாவீதை திடப்படுத்துகிறான். எனவே நட்பு என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுயநலம் இல்லாததாக இருக்க வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சவுலுக்கு அடுத்து ராஜபாரம் பண்ண வேண்டியது வாரிசுபடி யோனத்தான் தான். அந்த ராஜபாரம் யோனத்தானுக்கு தான் வர வேண்டியது. ஆனால் இப்பொழுது அது தாவீதினுடையதாய் மாறப்போகிறது என்பது இவன் புரிந்திருந்தான். எனவே அதை ஏற்றுக்கொள்ளுகிறான். தன்னுடைய நண்பனுக்காக அதை அவன் விட்டு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உண்மையான நட்பு என்பது விட்டு கொடுக்கிறதாக இருக்கும். இங்கே யோனத்தான் அதை செய்கிறான். தன் தகப்பனைப் போல தாவீதை கொலை செய்ய அவன் விரும்பவில்லை. மாறாக அவன் ஆட்சி செய்யட்டும் என்று சொல்லி அவன் அங்கே விரும்புவதை பார்க்கிறோம். அடுத்து இதிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், இங்கே ஒவ்வொரு நாளும் தேடுகிறான். ஆனால் சவுலால் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியாக அவன் சீப் வனாந்திரத்திலிருந்து எங்கே போகிறான் என்று சொன்னால், பத்தொன்பது, இருபது, இருபத்தோரு வசனங்களிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவன் அங்கிருந்து வேறு இடத்திற்கு, அதாவது இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் நீங்கள் போய் அவன் நடமாடுகிற இடத்தை பார்த்து அங்கே அவனை கண்டவன் யார் என்பதை இன்னும் நன்றாய் விசாரித்து அறியுங்கள். அவன் மகா தந்திரவாதி என்று தெரிய வந்தது. அவன் ஒளிந்து கொண்டிருக்கும் எல்லா மறைவிடங்களையும் பார்த்தறிந்து கொண்டு நிச்சய செய்தி கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் உங்களோட வந்து அவன் தேசத்தில் இருந்தால் யூதாவில் இருக்கிற சகல ஆயிரங்களுக்குள்ளும் அவனை தேடி போவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் எழுந்து சவுலுக்கு முன்னாலே சீப் ஊருக்கு போனார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் எசிமோனுக்கு தெற்கான அந்தர வெளியாகிய மாகோன் வனாந்தரத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போ சீப் வனாந்திரத்திலிருந்து மாகோனுக்கு தாவீது வந்து விட்டான். இப்போது மறுபடியும் சவுல் தேடி வருகிறான். தேடி வந்து தாவீதை சுற்றி வளைந்து கொள்ளுகிறான். நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ஆறாம் வசனத்திலே தாவீதை சுற்றி வளைந்து கொள்ளுகிறான். நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டும், தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. இங்கே இக்கட்டான சூழ்நிலை தான், தப்பிக்க முடியாது. ஏன்னா சுற்றி வளைந்து கொண்டார்கள், எல்லாம் முடிந்து விட்டது. இனி ஒன்று சரணடைய வேண்டும், இல்லை என்று சொன்னால் கைதாக வேண்டும். இந்த இரண்டு காரியங்கள் தான். ஆனால் இங்கே இந்த இரண்டு காரியங்களுமே நடைபெறவில்லை. மாறாக திடீரென ஒரு செய்தி வருகிறது, ஒரு மனிதன் வருகிறான், பெலிஸ்தர்கள் தேசத்தின் மீது வந்துவிட்டார்கள் என்று சொல்லி அங்கே சவுலிடத்திலே செய்தி சொன்னபோது சவுலுக்கு இப்பொழுது தேசமா தாவீதா என்கின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது தேசம்தான் பிரதானம் என்று சொல்லி நினைக்கிறார். ஏனென்றால் தேசத்தை அந்நியர்கள் கைவசப்படுத்தி விட்டால் இவன் ராஜாவாக இருக்க முடியாது. எனவே தாவீதை எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன செய்து கொள்ளலாம், அவனை கொன்று விடலாம். ஆனால் தேசத்தை பெலிஸ்தர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்று சொன்னால் இவன் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். எனவே அவன் தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டு தேசத்தை காப்பாற்றுவதற்காக அவன் புறப்பட்டு செல்கிறான். இதில் ஒன்று, ஆபத்து நேரிடுகிற நேரத்திலே தேவன் நமக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எத்தனை இக்கட்டு, எவ்வளவு பெரிய எல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை கைவிடுவதே இல்லை.
இங்கே அவனுடைய சூழல் அப்படிதான், சுற்றி வளைந்தாய் விட்டது. அப்போ பிடிச்சாச்சுன்னு தான் அர்த்தம், இனி தப்பிக்க வழி கிடையாது. ஆனால் தேவன் தப்புவித்தார். அதுதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவரால் கூடும். மனிதனால் கூடாதது உண்டு, ஆனால் தேவனால் கூடாதது எதுவுமே இல்லை. இங்கே தாவீதை அவர் விடுவிக்கிறார். கடைசியாக அவன் அங்கிருந்து புறப்பட்டு அரணிப்பான இடத்துக்கு சென்றான் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த நன்றியை நாம் எப்படி அவருக்கு காண்பிப்பது? அவருடைய வேத வசனங்களை வாசிப்பது, அவருடைய வேதத்தை தியானிப்பது, அவருடைய வேதத்தின்படி நடப்பது, அவருடைய வேதத்துக்கு சாட்சியாய் இருப்பது, இதுதான் நாம் செய்ய வேண்டியது. எனவே அருமையானவர்களே, இல்லை நாம் கற்றுக்கொள்கிற காரியம், நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்தால் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இரண்டாவது, நாம் எல்லா சூழலிலும் நாம் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து, கேகிலாவின் மனுஷர் தாவீதை காட்டி கொடுக்கிறார்கள். எனவே உடனிருக்கிறவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்பதை நாம் நம்பிவிட வேண்டாம். அதுக்கு அடுத்து அங்கே யோனத்தான் அவனை திடப்படுத்துகிறான். நட்பு என்பது எப்படிப்பட்டது என்பதை அங்கே நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு உண்மையான நட்பு என்பது விட்டு கொடுக்கிறதாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுகிறோம். அடுத்து இங்கே கடைசியாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், சவுலின் கைக்கு தாவீதை விடுவிக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. கடைசியாக நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.